மேலும் திமுகவை சேர்ந்த முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போறது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்?
இல்ல நான் வந்து மதம் மாற போறேன் அப்படி திமுக மீது உன்னுடைய எதிர்ப்பை வந்து வேறு பக்கம் திசை திருப்புறாரா திரு திருமாவளவன் அவர்கள்?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அதாவது
பதில சொல்றா.
நாங்கெல்லாம் பட்டியலினத்துல இருக்கிறதுனால தானே எங்களுக்கெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கல.
பட்டியலினத்துல மாறிட்டா
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு வேங்க வேலை போய் ஒழுங்கா கண்டுபிடிக்கிறது துப்பு இல்லைன்னு கவர்மெண்ட் கேட்கறதுக்கு வக்கு இல்லை. மதம் மாறுறேன், மயிர் மாறுறேன்.
ஒரு பெத்த தகப்ப தன்மானத்துக்காக போராடுறா, உனக்கு முதல்ல கேக்குதா?
இங்க பாருங்க, நீங்க உங்க எதிர்ப்பை தெரிவிங்க, வேண்டாம்னு சொல்லல.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
ஏங்க என் சமூகங்க, என் பறையர் சமூகங்க.
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஏன் அவர் என்ன வேற சமூகமா?
ஆமா, பறையர் சமூகம் வந்தா தான் பறையனை எவனாவது வந்தா செருப்பு கட்டி அடிக்கணும் வர அந்த நாய்களே.
நீ இங்கதான் இருக்கியா?
ஏன் நீ எங்க இருந்து வர்ற?
நான் தான் அந்த குரூப்புக்கு தலைவன்.
ஏடா சொல்லவே இல்ல?
சொல்லிதான் அடிவ.
அது தப்பு தான், அது சொன்னது தப்பு தான்.
அப்பெல்லாம் நீங்க எல்லாம் கீச்சிட்டீங்களா?
ஏய்யா நீ ஒரு பெரிய மனுஷனா இருக்கேன்னு கபடி விளையாட்டுல சேர்த்து உனக்கு மரியாதை கொடுத்தா இங்க கள்ள விளையாட்டா விளையாண்டுக்கிட்டு.
திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரான,
1,
குறிப்பா திமுக சேரி நிரந்தர எதிரி.
2,
கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும்.
3,
ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவரும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது.
3 அடிக்கு மேல போனா திருப்பி அடிக்கிற மாதிரியே என்ற
ஏன் என்ன கூடாதா? உன்கிட்ட பிரச்சனை பண்ணனா நானு
அப்படின்னு பேசிய திருமாவளவன் எப்படி வாழும் அம்பேத்கராக கருணாநிதி அவர்களை பார்க்கிறேன்னு சொன்னார்.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
ஒரு பறையன்றதால அயோத்தியா சொல்லுவானா தீட்டு. அங்க வந்து திருண்ண பெரியார் உங்களுக்கு தெய்வம், கடவுள், வழிகாட்டி.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
அயோத்திதாசரையும் திமுகவையும் இணைக்காதது எது? சாதியா?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
ராமசாமி நாயக்கரையும் உங்களை இணைச்சது எது? மொழியா? சொல்லுங்க.
ஓவரா நாறுது, லோன் கிடைக்குமா?
என்னையா இது?
அவருக்கும் எங்களுக்கும் ஏகப்பட்ட தகராறுகளும் பிரச்சனைகளும் நடந்தது வாஸ்தவம் தான்.
அது சரி, தேங்காய் கீழே வை. இத தூக்கிட்டு ஓடுறதுக்கு இவ்வளவு பெரிய வசனம் பேசுறியாங்க.
ஆனாலும் நாங்கள் அவரை ஒரு தகப்பனாக தந்தையாக ஏற்றுக்கொண்டோம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆகையினால் அவர் செய்த, அவர் எங்களை பேசியது, எங்களை தூற்றியதெல்லாம் நாங்கள் பெரிதாக நினைத்துக் கொள்ளவில்லை.
அடங்கொம்மால மோட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்கிச்சாடா?
கோழி மிதிச்சு குஞ்சு சேதமடையாது என்பது போல்தான் இது.
கோழி எங்க குஞ்சுல தான் முச்சுதா?
குஞ்சத்தான் மிதிச்சது, அதனால குஞ்சு சேதம் அடையல. இதுதான் உண்மை. ஆகையினால பெரியார் எங்களை பேசுனதும் நாங்க பெரியார் பேசுனதும் எங்களுக்குள்ள நடந்த விஷயம்.
ஓஹோ, ஓ பொண்டாட்டிய இன்னொருத்த கேவலமா பேசுறது உனக்கு ஜாலியா இருக்கா? ஆடாடா ஆச்சரா.
ராமசாமி, அதை பொது வெளியில சொல்லக்கூடாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஏங்க பொது வெளியில சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது எல்லாமே தான் பேசுறீங்களே, என்ன
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
ஐயா, உங்களெல்லாம் வழி தவறி பிறந்தவங்களை சொன்னா அது ஒரு மாதிரியா இருக்காது ஐயா.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
நாங்க குடும்பத்துக்குள்ள நாங்க தான் சொல்றோமே, 1000 எங்க குடும்பத்துக்குள்ள இருக்கோம். அதை
அந்த தூக்கு எடுத்துட்டு போய் ஒத்த கடையில காப்பி வாங்கிட்டு வா. போமா, வீட்டுக்கு எந்த மாமா வந்தாலும் என்னதான் காப்பி வாங்கிட்டு வர சொல்றேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.